ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்லி அதன் அம்மாவிடம் ஓடி வந்து, அம்மா எவ்வளவு அழகாக பறக்கிறது பார் என்று கேட்டால் உடனடியாக அந்த அம்மா அதுவா பட்டாம்பூச்சி என்று அந்த குழந்தையின் அறியும் ஆர்வத்தை முளையிலேயே கிள்ளிவிட்டு விடுவாள். அது வெறும் பெயர்தானா? பெயரை அறிந்தாலே நாம் பட்டாம்பூச்சியை அறிந்து கொண்டோமா? பட்டாம்பூச்சி என்பது காற்றில் மிதக்கும் பூ. அதனால்தான் ஜென் கவிதை சொன்னது, உதிர்ந்த பூ மறுபடியும் வந்து ஒட்டி கொண்டது, ஓ ஒரு வண்ணத்து பூச்சி என்று. பட்டாம்பிறகு பட்டாம்பூச்சியை ரசிப்பதற்கும் அதை அறிவதற்கும் ஒரு மனம் வேண்டும் அல்லவா? எவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த குழந்தையிடம் அந்த பட்டாம்பூச்சியை பற்றி நாம் பேசியிருக்கிறோமா? அது காற்றிலே பறந்து செல்கின்ற அழகை பற்றி நாம் வியந்திருக்கிறோமா? குழந்தை வியக்கிறது, ஆனால் அதன் வியக்க வைக்கும் தன்மையை நாம் முளையிலேயே கிள்ளி விடுகிறோம்.